சரவணனுக்கு பேரை இங்கிலீஷ்ல பதிச்சு போட்டனா இல்லைன்னா தமிழ்ல பதிச்சு போட்டனா? எடுக்க எடுக்க வரைய மாட்டேக்கு.
எங்க ஃபர்ஸ்ட் அத்தைட்ட அதுக்கப்புறம் மாமாட்ட சொல்லிக்கிடலான்னு.
ஆ ஆ, அம்மா அடுக்கலையில தான் இருப்போம்னு நினைக்க, வா போவோம்.
என்ன ரெண்டு பேரும் பார்த்தும் பார்க்காத மாதிரி போறாவ? ஆல்பின், என்ன ஒரே சிரிப்பா இருக்கு ரெண்டு பேரும் காலையிலே?
ஆ எப்ப? கொஞ்சம் கழிச்சு உங்களுக்கே தெரியும் இப்போ.
ஏன் இப்ப சொன்னா என்ன?
இல்ல இல்ல கொஞ்சம் கழிச்சு தான் சொல்லுவோம்.
சரி சொல்லுங்க. இதுல இந்த சரவணனுக்கு நம்பரே எடுத்து கொடுமாக்கா. நானும் அப்பமே இருந்து அமுக்கிட்டு இருக்கேன், பத்துக்கும் வரைய மாட்டேக்கு.
ஆ தாங்க, என்னங்கப்பா நம்பர் எடுத்துட்டேன்.
எடுத்துட்டியா? போ, கொண்டா கொண்டா.
போட்டாப்பா.
எங்கடே போறிய?
அம்மைட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணுப்போ, போயிட்டு வந்துறேன்.
என்ன விஷயம் இப்படி வாடியவ ரெண்டு பேரும்? சரி நம்பராது எடுத்தேன் தானே.
காய் வெட்டிட்டு இருக்காவ.
ஏங்க அமைதியா இருங்க, நான் பின்னாடி போய் கண்ணை பத்தியேன்னு.
ஆ போ.
இது யாரு காய் வெட்டும் போது கண்ணை பத்திட்டு? ஏ பொம்மி தூர பாட்டி. பொம்மி அடிச்சு போடுவேன். ஊருப்பட்ட வேலை கிடக்கு, நான் இனி வேலைக்கு போகணும். இதெல்லாம் செஞ்சு வச்சுக்கிட்டு விளையாடிட்டு இருக்காத. என்ன ஆல்பின் சத்தம் கேக்குது? சிந்து மாமியா, என்ன மக்களே காலையிலே வந்துகிட்டு கண்ணெல்லாம் பொத்திட்டு இருக்கா? மாமி கொஞ்சம் எந்திங்களா? ஏமா இதெல்லாம் வெட்டணும்? வெட்டதெல்லாம் அப்புறம் வெட்டிக்கலாம், கொஞ்சம் எந்திங்க. என்னடே எந்திங்கன்னு சொல்லியும்ல. நீங்க இப்படி எல்லாம் சொன்னா சரிப்பட்டு வர மாட்டியே, தூக்கி தான் விடணும் உங்களை. எந்திக்கு எந்திக்கு. எப்பா என்ன சிந்து கண்ணை மூடுங்க. இது என்ன ஒரே விளையாட்டா இருக்கு இன்னைக்கு காலையில?
கண்ணை மூடுங்கம்மா.
ஏமாக்கா எதுவும் தர போறீங்களா? ஆமா தரதுக்கு தானே கண்ணை மூடுங்கன்னு சொல்லியே. ஒரு மிகப்பெரிய சர்ப்ரைஸ், நீங்க எதிர்பார்த்திருக்கவே மாட்டியே. கண்ணை மூடுங்க மாமி. ஏம்மா நீங்க கொடுக்க பில்டப் எல்லாம் பார்த்தா எனக்கே பயமா இருக்கம்மா. கண்ணை மூடி. ஆ நான் சொல்லியது வர கண்ணை திறந்துடவே கூடாதுன்னு. ஆ சரிம்மா. எங்க பாக்கெட்ல இருந்து அதை எடுங்க.
ஆ என்ன?
ம் கண்ணை திறக்கலாமா? ஆ திறங்க மாமி. ஏதோ சர்ப்ரைஸ் எல்லாம் சொன்னீங்க, என்னதுமா? இத பாருங்க மாமி. என்னம்மா? என்னதா என்னதுன்னு தெரியலையா? தெரியுது. சிந்து?
ஆமாம்மா, சிந்து பிரெக்னண்டா இருக்கா.
உண்மையா மக்களே? ஆமா மாமி. எம்மா என்னால நம்பவே முடியல. மக்களே வா செல்லம். மாமி வாழ்த்துக்கள் மக்களே.
எம்மா நீங்க பாட்டியாவ போறிய?
ஆமால ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு. ம் தெரியும், அதனாலதான் உங்ககிட்ட ஃபர்ஸ்ட் சொல்லணும்னு ரெண்டு பேரும் வாரோம். ஓ அதான் தலை சுத்துன்னு சொல்லிட்டு இருந்தியாமா ரெண்டு நாளா?
ஆமாம்மா, அதான் நேத்து நீங்க ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போன்னு சொன்னதுக்கு நாளைக்கு கூட்டிட்டு போலான்னு சொன்னோம்ல, இதுக்காண்டி தான்.
ஓ நான் ஒருத்தி எனக்கும் புரியல பாரு. மாமி ரொம்ப சந்தோஷமா இருக்கா? ஆமா சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ்னு சொன்னி இவ்ளோ பெரிய சர்ப்ரைஸ் தருவீன்னு நானே எதிர்பார்க்கலாமா? எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு இருக்க சந்தோஷத்துக்கு அளவே இல்ல மக்கா. இல்ல ஒரு கிலோ மட்டன் எடுத்துட்டு வா, அவளுக்கு மட்டன் குழம்பு செஞ்சு கொடுப்போம்.
ஆ எடுத்துட்டு வரேம்மா.
நான் அன்னைக்கு வேலைக்கு போலல, லீவ் போட்டுறியே.
ஆ சரி சரி, எனக்கும் லீவு தான் இன்னைக்கு.
மாறி எனி பிள்ளைக்கு பிடிச்ச எல்லாம் செஞ்சு கொடுக்கணும்ல. பால் பாயசம் செஞ்சு தரேன்னு மக்களே. ஆ சரி மாமி. மாமாட்ட சொன்னீங்களா? இல்ல இன்னும் சொல்லல, உங்ககிட்ட தான் ஃபர்ஸ்ட் சொல்லணும்னு வந்தோம். மாமா அங்கதான் இருந்தாவில, என்னி தம்பி சொல்லணும்.
வாங்க வாங்க, சேர்ந்து போய் சொல்லலாம். மாமாவும் நல்லா சந்தோஷப்படுவாவ. ஆமா மாமி, வாங்க போவோம்.
ஆ சரி சரவணே, வச்சிரு என்ன. ஆ
எங்க
ஆ விஜயா,
எங்க ஊர் சந்தோஷமான விஷயம்.
என்னம்மா?
எங்க நீங்க தாத்தா போறீங்க?
அப்படியா?
ஆமாங்க, மருமோ கன்சீவா இருக்கா.
ஓ, அதுதான் வாண்ட சொல்லணும்னு ரெண்டு பேரும் ஓடி வந்தாப்லோ. ரெண்டு பேருக்கு முந்தில இருந்து சிரிப்பை பார்த்த உடனே ஏதோ இருக்கும்னு நினைச்சேன். ஆனாலும் நம்மளா எதுவும் யோசிக்க கூடாது அப்படின்னு தான் அமைதியா இருந்தேன். சிந்து, ஆல்பின் வாழ்த்துக்கள்மா.
Thank you மாமா.
ரொம்ப சந்தோஷம், நம்ம வீட்லயும் ஒரு குட்டி குழந்தை வரப்போகுது.
ம் ஆமா மாமா.
விஜயா, இந்த சந்தோஷத்தை கொண்டாடுறதுக்கு மருமகளுக்கு பால் பாயசம் வச்சு கொடுத்துரு. மருமக பால் பாயசம்னா உயிரால நிப்பா.
ஆமா ஆமா, நானும் முதல்ல சொல்லியாச்சு பால் பாயசம் எல்லாம் வச்சு தர போறேன்னு.
ஆ மாதிரி ஏதாவது கறி எடுத்து குழம்பு வச்சு கொடுமா.
ஆமா, அவனை மட்டன் எடுத்துட்டு வர சொல்லியிருக்கேன், எடுத்துட்டு வந்துருவான். இன்னைக்கு அவனுக்கு லீவு தானே. நான் இன்னைக்கு வேலைக்கு போலங்க, வீட்டுல இருந்துக்கிட்டேன்னு.
ஆ சரி சரி, வீட்டுல இரு. அம்மா ஆஸ்பத்திரி போய் பார்க்கணும்லாமா இனி?
ஆமாப்பா, இன்னைக்கு கூட்டிட்டு போயிடலான்னு இருக்கேன்.
ஆமா ஆமா, ஹாஸ்பிட்டல்ல போய் பார்த்து இனி அவங்களும் இன்னொருக்கா செக் பண்ணுவாங்கன்னு நினைக்கி பார்த்து எடுத்துட்டு வாங்க. என்ன சொல்லி அவனு மாதிரி மாசம் மாசம் போக வேண்டிய இருக்கும்ல, அதுக்கெல்லாம் கரெக்டா போயிடணும் பாத்துக்க.
ஆ சரிப்பா.
ஆல்வின்,
ஆ எம்மா.
அதே மாதிரி முதல்ல கடவுளை தானே வேண்டணும், போய் சர்ச்சைக்கு போயிட்டு வந்துருங்க. நம்மளுக்கு இந்த வரத்தை கொடுத்ததே அவர் தான். மாதிரி அவருக்கு முதல்ல நன்றி சொல்லாண்டா மாமா.
ஆ குளிச்சு ட்ரெஸ் மாத்திட்டு மாதிரி சர்ச்சு போயிட்டு வரோண்ணே.
ஆ ஆட்டு மக்களே, மக்களே நீ இன்னும் சாப்பிடல சிந்து? ரெண்டு தோசை சுட்டு தாரேன், படப்படன்னு சாப்பிடு. இனி வயிற்று பிள்ளைக்காரி காலையிலேயே சாப்பிடணும். பிந்தி பத்து மணி பதினோரு மணிலாம் சாப்பிடக்கூடாதுன்னுமா? ஆ சரி மாமி. மாதிரி உங்க வீட்டுக்கு என்ன நீ சொல்லல? ம் சொல்லல, முதல்ல உங்ககிட்ட சொல்லுவோம் தான் வெளிய வந்தோம். அங்கேயும் சொல்லிரு மக்களே, ரொம்ப சந்தோஷப்படுவாவா அம்மாவும் அப்பாவும். ஆமா, அதை விட எங்க பாட்டி தான் ரொம்ப சந்தோஷப்படுவா, எப்பவுமே கேட்டுக்கிட்டே இருப்பா தெரியுமா? அப்படியாம்மா, எங்களுக்கு ரொம்ப ஆசையா இருக்கும். ஆனாலும் பிள்ளைகள்ட்ட அப்படி போட்டு கேட்க கூடாது, இருந்தா அவையிலே சொல்லுவான்னு சொல்லிட்டு தான் நாங்களும் ஒண்ணுமே கேட்காம இருந்தோம் பாத்துக்க. அதுக்குன்னு எங்களுக்கெல்லாம் விருப்பம் இல்லைன்னு நினைச்சிடாதம்மா. நாங்கெல்லாம் என்னைக்கு என்னைக்குன்னு தான் எதிர்பார்த்துட்டு இருந்தோம் பாத்துக்க. தெரியும் மாமி உங்களை பத்தி எனக்கு, அதானே உங்ககிட்ட சொல்லணும்னு வந்தேன். எவ்வளவு வீட்டுல என்ன குடும்பப்படுத்தியாவ அப்படின்லாம் சொல்லுவாவ. ஆனா நீங்க இதுவரை ஒரு வார்த்தை கூட எங்ககிட்ட கேட்டதில்ல குழந்தை இல்லையான்னு. அதே மாதிரி என்ன யாசுனதும் கிடையாது அதை வச்சு. நானும் எவ்வளவோ பட்டிருக்கேம்மா. ஆல்பின் பறக்கிறதுக்கு ஒரு வருஷம் தான் ஆச்சு பாத்துக்க. அதுக்குள்ள இந்த ஊரெல்லாம் என்ன கேள்வி கேட்டாவ தெரியுமா? பிள்ளை இல்லையா பிள்ளை இல்லையான்னு போட்டு வறுத்து எடுத்துட்டாவ. அதெல்லாம் எனக்கும் தெரியும்ல மக்கா. மாதிரி ரெண்டாவது அல்ஜின் பறக்கிறதுக்கு ரொம்ப வருஷம் ஆயிட்டா. அதுக்கும் அப்படிதான், ஒரே ஒரு பிள்ளை தான் இருக்கு, என்ன இவா கூட ஒண்ணு வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு எப்பவுமே என்னைய போட்டு டார்ச்சர் தான். அதெல்லாம் எனக்கு தெரியும்ல. அது மாதிரி தான் நானும் ஒன்ட்டே இருக்க கூடாதுன்னு அப்படிலாம் எதுவுமே கேட்டதில்லம்மா. அப்படியா? ஆமா ஆமா, அந்த பழைய கதையில இப்ப எதுக்கு சொல்லிக்கிட்டு போங்க மக்கா, ரெண்டு பேரும் கிளம்புங்க. தோசை ஊத்தி வைக்கி சாப்பிட்டுட்டு அந்த சர்ச்சைக்கு போய் ப்ரேயர் பண்ணிட்டு வந்துருங்கன்னு.
ஆ சரிம்மா.
போங்க போங்க. எங்க அழுவையா வருவுங்க, சந்தோஷத்துல அழியே. ஏம்மா அந்த பிள்ளைகள் முன்னாடி அழுத எதுவும் நினைச்சிருமோன்னு சொல்லிட்டு தான் அடக்கி வச்சுட்டு இருந்தேன்.
சரி சரி, கண்ணீரை தொட பிள்ளைகள பார்த்த மாதிரி சங்கடப்பட்டு போகுது.
அதாவி ரெண்டு பேரும் போன பரவாயில்லையே. எம்மா எத்தனை நாள் ப்ரேயர் பண்ணேன் தெரியுமா? எங்க வீட்லயும் ஒரு குட்டி பாப்பா வரணும்னு எத்தனை பேரோ என்கிட்டையும் கேட்டாவ. அப்பமெல்லாம் நினைப்பேன் மருமோட்டை இப்படி கேட்டா அவளும் சங்கடப்படுவாளுன்னு சொல்லிட்டு. எப்படியோ கடவுள் பார்த்து இந்த வருஷத்துல எப்படியோ அவளுக்கு குழந்தை பாக்கிட்ட கொடுத்துட்டாரு.
என்ன விஜயா, பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் குழந்தை இல்லாத மாதிரி தான் அழுதுட்டு இருக்கா. ஒரு வருஷம் தானே ஆச்சு, அதுக்குள்ள போட்டு இப்படி கிடந்து அழுதுட்டு இருக்கா. இந்த பிள்ளைகளை பார்த்தா என்ன நினைக்கும்? பேசாம கண்ணீரை தொட, சிரிக்க வேண்டிய நேரத்துல அழுதுட்டு இருப்பா.
சரி,
நல்லா சிரிச்சு சந்தோஷமா இரு. அவன் சின்ன பொண்ணுகிட்ட சொல்லணும்ல, சொல்லிருட்டா.
எல்லார்ட்டையும் போட்டு இதெல்லாம் கொட்டடிக்காண்டாங்க. இப்ப தானே இவளே பாத்திருக்கா, இன்னும் ஒரு மாசம் ஆகட்டு மாறி எல்லாத்தையும் சொல்லிக்கிடலாம். சின்ன பொண்ணுட்டுலாம் சொன்னா ஊர் ஃபுல்லா தம்பரம் அடிச்சிருவா, மாறி பாத்துக்கிடுங்க. அதனால அவட்ட சொல்லாண்டா இப்போ.
ஏன் அவட்ட சொல்லாம இருக்க முடியுமா விஜயா? அவ பார்த்து தந்த பொண்ணு இல்ல, இவ்வளவு நல்ல ஒரு பிள்ளைய பார்த்து தந்திருக்கா நம்ம குடும்பத்துக்கு. மாதிரி அவட்ட சொல்லாண்டாமா? அவ யார்ட்டையும் சொல்லாண்டான்னு சொல்லி வைப்போம் அவட்ட.
சரி, அப்ப சொல்லணும்னா சொல்லுங்க.
ஏ கோவத்திலே போறா?
கோவம்லாம் இல்லைங்க, சும்மா தான் போறேன். அந்த பிள்ளைகளுக்கு தோசை சுட்டு கொடுக்கணும்ல, இப்ப குளிச்சுட்டு ரெண்டு பேரும் வந்துருவாவ.
ஆஹ் நானும் சின்ன பொண்ணுகிட்ட சொல்ல போறேன்னு சொன்னதுக்கு கோவத்துல போறியேன்னு நினைச்சிட்டேன்.
அவட்ட சொல்றதுக்குலாம் எனக்கு ஒண்ணுமே இல்லைங்க. எனக்கே அவட்ட தான் முதல்ல சொல்லணும்னு நினைச்சேன். ஆனாலும் முதல்ல இப்பதானே ஸ்டார்டிங், இப்பமே சொல்லணுமான்னு யோசிச்சுதான் உங்ககிட்ட சொன்னேன். அவட்ட சொல்லிருங்கன்னு வேற யார்ட்டையும் சொல்லாண்டான்னு.
ஆஹ் சரிம்மா. சின்ன பொண்ணுக்கு ஒரு போன் அடிப்போம்.
எங்க சூடா ஏதாவது சாப்பிடணும் போல இருக்குங்க, ஏதாவது வாங்கி வைக்கிறீங்களா?
ஆமா, நான் வெளிநாட்டுல இருந்து வந்ததே உனக்கு சர்வர் வேலை பார்க்க தானே வந்திருக்கேன். டெய்லி சூடா ஏதாவது சாப்பிடணும் போல இருக்கு, மாறி குளிர்ந்தது ஏதாவது திங்கணும் போல இருக்குன்னு மாறி மாறி கேட்க வேண்டியது. எல்லாம் வாங்கி வாங்கி தந்து உன் எனக்கு சொத்தே அழிச்சிருவா போல இருக்கம்மா இவா.
ஆமா, இவர் பத்து ஏக்கர் சொத்தெல்லாம் வச்சிருக்காரு. அந்தால எல்லா சொத்தையும் அழிச்சிட்டு நான் உட்காந்து திங்கிறதுக்கு நீரே வேலை வெட்டி இல்லாம வீட்டுல இருந்துட்டு இருக்கீரு. அதுக்குதான் எங்கேயாவது போயிட்டு வரட்டுமேன்னு சொல்லிட்டு அனுப்பிட்டு இருக்கேன். வாயை பேசியது பாரு.
காலையில என்கிட்ட அறுப்பு வாங்காம நீ இருக்க மாட்டான்னு நினைக்கேன். எங்கேயாவது போவால அந்த போய் தொலைய வேண்டியதுதானே.
இது யாரு இப்ப போன் அடிக்குது? ராணியக்காயோ? என்ன எங்க அண்ணே அடிக்கா?
யாரு சசிகுமாரா?
ஆமா ஆமா. ஹலோ, என்ன சொல்லுனே, சும்மா தான் இருக்கேன்.
சின்ன பொண்ணு என் மருமோ மாசமா இருக்கா பத்துக்க, நான் தாத்தா ஆக போறேன்.
அப்படியே உண்மைக்கா? எம்மா சூப்பர்னே, நல்ல விஷயம் சொல்லியிருக்கா காலையிலே.
என்ன விஷயம் சொன்னா அப்படி அண்ணே? எங்களுக்கு இப்ப காலையில தான் தெரியும் சின்ன பொண்ணு. சரி நீ பார்த்து தந்த பொண்ணுல உன்கிட்ட சொல்லாம இருக்க கூடாதுலான்ட்டு தான் உனக்கு முதல்ல போன் அடிச்சு பத்துக்க.
சூப்பர்னே, எங்களுக்கெல்லாம் ட்ரீட் கிடையாது. யாரும் பேத்தி எல்லாம் பார்க்க போறா, எங்களுக்கு ஒண்ணும் வாங்கி தர மாட்டேக்கா.
உனக்கு இல்லாமையே சின்ன பொண்ணு, இன்னைக்கு மாப்பிள்ளையும் கூட்டிட்டு வா, ரெண்டு பேருக்கு எங்க விருந்து வச்சிருவோம், எங்க வீட்டுக்கு வான்னு.
மத்தியானமானே?
ஆமாமா மதியானம் வா, மட்டன் எடுத்து குழம்பு வச்சிருவோம். வீட்லயும் ஒண்ணும் செஞ்சிருக்க மாட்டேன்ல நீ.
ஆமா, நல்ல காலத்துலயே நான் ஒண்ணும் செய்ய மாட்டேன். இன்னைக்கு வேற பிள்ளைகளுக்கு ஸ்கூல் லீவா, ரெண்டு பேரும் எங்க அம்மா கூட அங்க மாடிக்கு போய் விளையாடிட்டு கலவே நான் அங்க ரூம்ல உட்காந்துருக்கேன்.
தெரியும் தெரியும். சரி மத்தியானம் வந்துருந்தாமா மாப்பிள்ளையும் கூட்டிட்டு.
ஆ சரி, நீ வந்துறேன்.
என்னது சின்ன பொண்ணு?
எங்க சிந்து இருக்கல்ல, எங்க அண்ணனுக்கு மருமவா மாசமா இருக்கலாம் பத்திடுங்க. இன்னைக்குதான் தெரியுமா, அதை எங்க அண்ணன் என்கிட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு போன் அடிச்சு சொன்னா. நான் பார்த்து கொடுத்த பொண்ணுல அதை என்கிட்ட சொல்லணும்னு சொல்லியிருக்கான்.
அப்படியா, ரொம்ப சந்தோஷம்.
அதான் மத்தியானம் வீட்டுக்கு சாப்பிடவான்னு கூப்பிட்டுருக்காம திடுங்க.
சரி போவோம், ஒரு நாள் செலவு மிச்சம் தானே.
அதான பார்த்தேன், நீர் எங்க வரமாட்டேன்னு சொல்லுவீரு, முதல்ல கிளம்பி வந்துருவீர. மத்தியானம் போயிருவானே, நான் இப்ப ராணியக்கா வீடு வர போயிட்டு வரேன்.
ராணியக்க வீட்டுக்கு போறியா? என்ன சும்மா ஒரு இடத்துல இருக்க மாட்டியாட்டி? அந்த அக்காலே பாவம், சும்மா அவையில போட்டு தொந்தரவு பண்ணிட்டு கிடக்காத.
நானா தொந்தரவு பண்ணி அவியதான் வர சொன்னவங்க, சும்மா எல்லாத்தையும் போட்டு தெரியாம சொல்லிட்டு இருக்க கூடாதுன்னு.
ஏதாவது ஒண்ணு கேட்டா போதும், இப்படி நம்மளுக்கு மேல கத்தணும்னா இவ பெரிய ஆள் ஆயிருவோம்னு நினைச்சுக்கிடுவா. போயந்தாலையும்
நீங்க அப்படி நினைச்சா நான் ஒண்ணும் பண்ண முடியாது.
வீட்டுல இருப்போம், பிள்ளைகளுக்கு ஏதாவது பிடிச்சது செஞ்சு கொடுப்போம், ஒண்ணும் கிடையாது. அவ பாட்டுக்கு அலைய வேண்டியது. பிள்ளைகள் ரெண்டும் ஈக்கிள் போல இருக்கு. நம்ம தனியா இருந்து புலம்பிட்டு இருக்க வேண்டியிருக்கு, அவ அவ பாட்டுக்கு போறா. இதுக்கெல்லாம் எப்ப முடிவு வரப்போவோ தெரியல.
மாதிரி நீ அமைதியா இருக்கணும்ல. அவ செஞ்சு வச்சிருந்ததெல்லாம் களைச்சு போட்டா மாதிரி அவ உன்ட்ட எப்படி விளையாடி வருவா? சரி சரி, ரெண்டு பேரும் விட்டு கொடுத்து எடுத்து விளையாடுங்க.
ஏம்மா
ஆ என்ன சின்ன பொண்ணு?
ஏம்மா ராணியக்கா வீடு வர போயிட்டு வரேனம்மா. ரெண்டு பிள்ளைகளையும் பாத்துக்கிடுங்க, வந்துருவேன் ஒரு பத்து நிமிஷத்துல.
இப்ப என்னத்துக்கு அங்கெல்லாம் போயிட்டு கிடக்கா? வீட்டுல இருந்து சோற பங்கு மத்தியானத்துக்கு. பிள்ளைகளுக்கு பசிக்கும் ஒரு மணி ஆனா இவ அங்கங்க ஊர் சுத்த போயிட்டு கிடக்கா.
ஏம்மா இன்னைக்கு மத்தியானம் ஒண்ணுமே செய்யாண்டாம. சிந்து இருக்கலாம, அண்ணனுக்கு மருமவா, அவ மாசமா இருக்காளாம். அதுக்கு அண்ணன் வீட்டுக்கு கூப்பிட்டுருக்காம விருந்துக்கு.
யாரு சசிகுமார்க்கா மருமூளா?
ம் ஆமா, அண்ணன் இப்பதான் போன் அடிச்சு சொன்னேன். அதனால எல்லாரும் அங்கதான் போப் போறோம்.
நான் வரல மக்கா, நீங்க மட்டும் போயிட்டு வாங்கன்னு.
ஆ நீங்க வீட்டுல இருந்துக்கிடுங்க, உங்களுக்கு ஏதாவது வாங்கிட்டு வரேன்.
ஆட்டு ஆட்டு. ஆமா ராணி வீட்டுக்கு இப்ப எதுக்கு போறா?
ராணி அக்கா கூப்பிட்டாவுமா ஒரு விஷயமா, பிற வந்த விஷயத்தெல்லாம் உங்கள்கிட்ட சொல்லேன்னு.
ஏன் மட்டும் சொல்லிட்டு போ.
பிள்ளைகள் இருக்கு, பிள்ளைகள் முன்னாடி இதெல்லாம் சொல்ல முடியாது.
சரி சரி போ, போயிட்டு வா.
ஆ என்ன ரியா, நீ ஒண்ணும் வரண்டாமக்கா, வீட்டுல இருந்து விளையாடு. நான் ஒரு விஷயமா வெளியேக்க போறேன். ராணிப்பட்டி வீட்டுல எல்லாம் போய் இருக்க போதில்ல. அக்கா என்ன அமைதியா இருந்துட்டு இருக்கா, உனக்கு இருக்க முடியாதோ? அங்கங்க ஊர் சுத்தணும். அவ்வளவு பில்டிங் பிளாக்ஸ் எல்லாம் வாங்கி போட்டிருக்கேன். இருந்து வீடு கட்டி ஏதாவது கட்டி விளையாடுங்க. வேற என்னத்துக்கு இதெல்லாம் வாங்கி தந்திருக்கு? வீடு வீடெல்லாம் சுத்ததுக்கு வர ஆள்வெல்லாம் பேசாம இருங்கடி. அழு நல்லா கடந்த அழு, நான் போறேன்.
பிள்ளைய அள வச்சுட்டு பெய்யாச்சி. இங்க வந்து எதுக்கு சொல்ல அந்தால போக வேண்டியதுனே. நம்ம போக வேண்டாம்னு சொன்னா மட்டும் கேட்க போறது மாதிரி இங்க வந்து சொல்ல வந்துருவா. ரியாமா அழாத மக்களே. அதான் அவ கூட்டிட்டு போக மாட்டேன்னு சொல்லியல்ல, வீட்டுல இருந்து விளையாடு. அக்கா இங்க தானே இருக்கா? இல்ல இல்ல விளையாடுவா விளையாடுவா மக்களே. இல்லையா அவ கூட கொஞ்சம் விளையாடுமா.